விஜய் இபிஎஸ் கூட்டணி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இத்தனை தொகுதியா, விட்டு கொடுக்குமா அதிமுக? தமிழக வெற்றிக் கழகம் புதிய அரசியல் கட்சியாக களமிறங்கியுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி அமைப்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கப் போவதாகவும் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனைகள் நடப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக அரசியல் களத்தில் புதிய கட்சிகளாக களமிறங்கியுள்ளது தமிழக வெற்றிக் கழகம். இந்த கட்சியால் எந்த கட்சிக்கு ஆபத்து ஆபத்து இல்லை என பலரும் பல வித கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம். தமிழ் திரைப்படத்துறையில் நூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கும் நடிகரில் ஒருவராக இருப்பவர் விஜய். இதையெல்லாம் உதறிவிட்டு தான் அரசியலில் குதித்துள்ளார். தனது முதல் மாநாட்டை யாரும் எதிர்பார்க்காத வகையில் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்துள்ளார். பல லட்சம் பேர் மாநாட்டில் கலந்து கொண்டு விஜய்க்கு ஆதரவும் தெரிவித்திருந்தனர். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அமைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் மட்டுமே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். இரண்டு கட்சிகளும் தனித்து தேர்தலை எதிர்கொண்டால் தோல்விதான் இரண்டு கட்சிகளுக்கும் கிடைக்கும். இந்த நிலையில்தான் இரண்டு தரப்பும் திரைமறைவில் தொகுதி பங்கீடு தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தனித்து போட்டி என கூறிவிட்டு தேர்தலில் வாக்குகளை பிரித்து தோல்வியடைய விஜய் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எண்பது தொகுதிகளை கேட்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்படி எண்பது தொகுதிகளை அதிமுக விட்டுக் கொடுத்தால் மீதமுள்ள நூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதிகளில் மட்டுமே அதிமுக போட்டியிடும் நிலை உருவாகும். மேலும் சிறிய சிறிய கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மீதமுள்ள தொகுதிகளில் தான் அதிமுக போட்டியிட வேண்டிய நிலையும் உள்ளது. இதனால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாலும் பெரும்பான்மைக்கு தேவையான நூத்தி பதினேழு இடங்களை பெற முடியுமா என்ற குழப்பம் அதிமுக மத்தியில் எழுந்துள்ளது. எனவே எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவை எடுக்கப் போகிறார் என்பது வரும் நாட்களில் தான் தெரிய வரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.